உள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பாண்டியன் இணைந்திருக்கிறார். பாண்டியன், வணக்கம். கள நிலவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், மதுரையில் வழக்கறிஞர் ஒருவரை கூலி தொழிலாளி தாக்கிய விவகாரத்தில் வழக்கறிஞர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து போலீசாருக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மதுரை மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட்டில் கூலி தொழிலாளி ஒருவருக்கும் வழக்கறிஞர் தமிழரசனுக்கும் ஏற்பட்ட தகராறில் தமிழரசனை கூலி தொழிலாளர்கள் அடித்துவிட்டதாக எழுந்த புகாரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது கூலி தொழிலாளிக்கு ஆதரவாக போலீசார் செயல்பட்டு அந்த கூலி தொழிலாளியை அனுப்பிவிட்டதாக கூறி வழக்கறிஞர் தமிழரசன் காவல் நிலையத்தில் வாக்குவாதம் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் தமிழரசனை தாக்கியதாகவும் இதனால் புகார் கொடுத்தும் இருவர் மீது வழக்கு பதிவு செய்ததாகவும் குற்றவாளியை கைது செய்திட கோரியும் மதுரை மாவட்ட வழக்கறிஞர் நீதிமன்றத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து பேரணியாக சென்று மதுரை மாநகர் காவல் ஆணையாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வந்து வருகின்றனர். இதனிடையே வழக்கறிஞர் காவல் ஆணையர் மற்றும் காவலர்கள் மிரட்டி மிரட்டியதாக கூறி இன்று மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட நீதிமன்றம் சாலை முன்பு மேற்கொண்ட நிலையில் காவல் ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட பேரணியாக நடந்து சென்ற நிலையில் காவல்துறையினருக்கும் வழக்கறிஞருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வழக்கறிஞர்கள் தற்போது ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வந்த நிலையில் இதனால் காவல் ஆணையரகம் அலுவலகம் இழுத்து பூட்டப்பட்டுள்ளது. காவல்துறையினர் அதிக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வழக்கறிஞர்கள் கைது செய்து அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பாண்டியன்.